السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபையினால இந்த நேரலின் வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, வந்துட்டு இருக்கும்போது யோசித்தேன், ஒரு விஷயத்த உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய கால சூழல்ல பலரிடமும் இருக்கக்கூடிய மிக பெரும் ஹிடனான மறைவான நோய் தான் நயவஞ்சகம். நயவஞ்சகம் அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் அதெல்லாம் நமக்கு வரவே வராது, நயவஞ்சகர்கள் அப்படிங்கிறவங்க வேற, நாம வேற, நாம ரொம்ப நல்லவர்கள், நயவஞ்சகத்தை பத்தி நமக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நிஃபாக் அப்படிங்கக்கூடிய இந்த நோய் உள்ளத்துக்குள்ள எப்படி வரும்னே தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கட்டும். உடல்ல ஏற்படக்கூடிய நோயை விடவும் மிக மோசமான கொடிய நோய் தான் உள்ளத்துல ஏற்படக்கூடிய நோய். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய உள்ளம் கெட்டு போச்சுன்னு சொன்னா அவனுடைய கேரக்டர் கெட்டு போயிடும். அவனுடைய கேரக்டர் கெட்டு போயிடுச்சுன்னா அவனோட உடல் உறுப்புகளும் நிச்சயமாக கெட்டு போயிடும். உள்ளம் தான் மிக முக்கியமானது. உள்ளத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலும் வெற்றி பெற்றார்கள், மறுமையிலும் வெற்றி பெற்றார்கள். உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அதற்காக துஆ செய்யக்கூடியவர்கள், அதற்கான அமல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் நாளை மறுமை நாள்ல மிக உயர்ந்த சொர்க்கத்துல இருப்பாங்க. ஆக அன்பானவர்களே, உள்ளத்துல ஏற்படக்கூடிய மிக மிக கொடிய நோய் இந்த நயவஞ்சகம். ஃபீ குலூபிஹிம் மரத் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
அவர்களுடைய உள்ளத்துல மருது இருக்குது, நோய் இருக்குது. இது என்ன நோய்? நயவஞ்சகம் அப்படிங்கக்கூடிய நோய், மார்க்கம் தொடர்பான சந்தேகங்கள் என்கின்ற நோய், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்பான மறைவான விஷயங்கள் தொடர்பான நம்பிக்கையின்மை என்ற நோய். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். மறுமையை நம்பாதவர்கள், மறுமையை புறக்கணிக்கக்கூடியவர்கள், மறுமை மேல ஒரு நாட்டம் இல்லாதவர்களாக நயவஞ்சகர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய எண்ணமெல்லாம் இந்த உலகத்தை சுத்தியே இருக்கும். மறுமையை பற்றி அவர்களிடம் சொன்னால் அந்த மறுமையை பற்றி சொல்லக்கூடிய உபதேசங்கள் அவர்களுக்கு ஒன்றும் செய்யாது. அவங்களுடைய உள்ளமெல்லாம் நோயுற்று இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி சொன்னால் அவர்களுக்கு எந்த பயமும் எந்த அச்சமும் இருக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பார்க்க வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சொர்க்கத்தில் நாம் காண வேண்டும் என்கின்ற எந்த ஆசையும் அவர்களுக்கு இருக்காது. அந்த உள்ளம்தான் மருதுள்ள உள்ளம், நோயுள்ள உள்ளம். பொதுவாக இந்த பண்பெல்லாம் யாருக்கு இருக்கும்னா நயவஞ்சகர்களுக்கு இருக்கும். சுப்ஹானல்லாஹ், நயவஞ்சகம் நம்மளுடைய உள்ளத்துல இருக்குதா இல்லையா, அதுல எந்த ஸ்டேஜ்ல நாம இருக்கிறோம், மீண்டு வர முடியுமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பண்புகளை வச்சு நம்மளால பார்க்க முடியுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலாஹ். ஈமான் கொண்டவர்கள் அவர்கள் மறைவான விஷயத்தை உறுதியாக நம்பக்கூடியவர்கள். அல்லாஹுவை உறுதியாக நம்புவார்கள், மறுமை நாளை உறுதியாக நம்புவார்கள், மறுமையில் கிடைக்கக்கூடிய கூலியை முழுமையாக நம்புவார்கள், சொர்க்க நரகத்தை முழுமையாக நம்புவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நம்பிக்கை என்பது ஒரு வகையான அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுக்கு உதவி செய்யும். அல்லாஹுவை நம்புவார்கள் என்றால் அல்லாஹ் தொடர்பான அனைத்தையும் நம்புவார்கள். அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை நம்புவார்கள். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதை நம்புவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாட்சியாளன் என்பதை நம்புவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான், நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கின்றான், நம்முடைய செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்பதை உண்மையாக நம்பிக்கைக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதை முழுமையா நம்புவாங்க. முழுமையான கன்விக்ஷன் அவங்களுக்கு இருக்கும், ரிலையன்ஸ் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது அவர்களுக்கு பேராதரவு இருக்கும். ஆனா நயவஞ்சகர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்கு தேவை கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பற்றி பேசுனா ஏதாவது இந்த உலகத்துல காசு கிடைக்கும்னா பேசுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி பேசினால் இந்த உலகத்துல ஏதாவது சம்பாதிக்கலாம் அப்படின்னா அதை பேசுவார்கள். இந்த மார்க்கத்தை பயன்படுத்தி இந்த உலகத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அந்த மார்க்கத்தை பயன்படுத்துவார்கள். இந்த மார்க்கம் உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட். எப்படி மார்க்கெட்ஸ்ல வந்துட்டு சோப்புலாம் விற்கிறாங்களோ அது மாதிரி மார்க்கத்தை விற்பாங்க. அவங்களுடைய இஷ்டத்துக்கு அவங்க நடந்து கொள்வாங்க. மார்க்கத்தை அவர்கள் இஷ்டத்துக்கு வளைத்துக் கொள்வார்கள். எதற்காகனா அற்பமான காசுக்காகவும் பணத்துக்காகவும். இது நயவஞ்சகத்தினுடைய உச்சக்கட்டம். அவர்கள் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்களுடைய நாவுல உண்மை வராது, சத்தியம் வராது. அசத்தியவாதிகளாக அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ்வுக்கு மட்டும் பயப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நாம மற்ற மனிதர்களுக்கு பயந்து அசத்தியத்தை பேசக்கூடியவர்களாக, சத்தியத்தை பேசாதவர்களாக இருப்பார்கள். சத்தியத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றாதவர்களாக இருப்பார்கள். குல் ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஜஹூகா. அல்லாஹ் சொல்கின்றான், உண்மை வந்துவிட்டது, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே போகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அந்த சத்தியத்தை பேசாதவர்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனோட ஏகத்துவத்தை பேசாதவர்கள், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை பற்றி மக்களுக்கு சொல்லாதவர்கள், ஷிர்க்கிலிருந்தும் குஃபுரிலிருந்தும் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எந்த எண்ணமும் இல்லாதவர்களாக இன்னைக்கு இந்த மாதிரியான நயவஞ்சகர்கள் இருப்பார்கள். அன்பானவர்களே, நயவஞ்சகர்கள் என்பவர்கள் முட்டாள்கள் என்று நம்ம நினைக்கக்கூடாது. நயவஞ்சகர்கள் என்பது ஒண்ணும் தெரியாது நினைக்கக்கூடாது. அவங்க மார்க்கத்தை வளைக்கக்கூடியவர்கள். அதான் பெரும் ஆபத்து. நேரடியாக ஒரு வழிகேடரை பார்த்தா வழிகேடர்னு சொல்லிடலாம். அவருடைய கேரக்டர் நல்லா இல்லை. ஒரு ஜினா செய்யறவரை பார்த்தா ஜினா செய்யறான்னு சொல்லிடலாம். தெளிவா வெளிப்படையா தெரிஞ்சிரும். ஆனா நயவஞ்சகம் அப்படிங்கிறது உள்ளம் தொடர்பான நோய். அது வந்து என்ன, பல நேரங்கள்ல வெளியில தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கேரக்டரை சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்படியான கேரக்டர் இருக்கக்கூடியவர்களுக்கு நயவஞ்சகம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நம்மளுடைய உள்ளத்தை நாம பரிசோதிக்கணும். இன்னைக்கு பொய் சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமா மாறிடுச்சு. வாக்கு கொடுத்துட்டு ஏமாத்துறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக மாறி போச்சு. கடன் வாங்கிட்டு அவனுக்கு அந்த கடன் வாங்கியவர், கடன் கொடுத்தவர் இருக்கிறார்ல, அவர்கிட்ட பொய்க்கு மேல பொய் சொல்வதெல்லாம் சாதாரணம். ஒரு ப்ராடக்டை வந்து மற்ற மக்களுக்கு விற்கணும்னா ஒரு வியாபாரி மற்ற மக்கள்கிட்ட, அதாவது அந்த அந்த ப்ராடக்டை வாங்கக்கூடிய மக்கள்கிட்ட பொய் சொல்வதுங்கிறது சாதாரணம். ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தையிலிருந்து முதியவர் வர பொய் சொல்லுவது என்பது சாதாரணமாக போன ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமின் நிச்சயமாக பொய் சொல்ல மாட்டான். மற்ற பாவங்களை செய்வானே தவிர பொய் அப்படிங்கக்கூடிய இந்த பாவத்தை அவன் செய்ய மாட்டான். ஏன்னா அவனுடைய கேரக்டருக்கு எதிரானது அது. உண்மையை பேசக்கூடியவன் தான் முஃமின், உண்மைப்படுத்தக்கூடியவன், அல்லாஹுவை உண்மைப்படுத்தக்கூடியவன், அல்லாஹுடைய மார்க்கத்தை உண்மைப்படுத்தக்கூடியவன், மறுமை நாளை உண்மைப்படுத்தக்கூடியவன். அவனை பார்த்தால் மறுமை நாளோட ஞாபகம் வரணும். அவனை பார்த்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை வணங்கணும் அப்படிங்கக்கூடிய ஞாபகம் வரக்கூடியவன் தான் உண்மையான முஃமின். அவன் உண்மையாளன், அவன் பொய் சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
எந்த நிலையிலும் பொய் சொல்ல மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொய்யிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொய் என்பது ஃபுஜூர், அது மிக பெரும் பாவம். இந்த மாதிரியான பாவங்கள் எல்லாம் எதுக்கு இழுத்துட்டு போகுது? ஒரு மனிதனை நரகத்துக்கு இழுத்துட்டு போகுது. உண்மை என்பது அது நன்மையான காரியம். இந்த நன்மையான காரியம் எல்லாம் சொர்க்கத்துக்கு இழுத்துட்டு போகுதுன்னு சொல்றாங்க. அப்போ பொய் சொல்வது என்பது ஒரு மனிதனை நரகத்துக்கு இழுத்துட்டு போகக்கூடிய விஷயம். ஆனா பொய் இன்னைக்கு எவ்வளவு சாதாரணமா பரவி இருக்குது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு உண்மை. எங்கு பார்த்தாலும் பொய். ஒரு காலத்துல முஸ்லிம்கள் என்பவர்கள் அவர்கள் உண்மை பேசக்கூடியவர்கள் என்று பெயர் எடுத்த நமக்கு இன்னைக்கு பொய் அப்படிங்கிறது சர்வசாதாரணமா போயிடுச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் நயவஞ்சகத்தினுடைய பண்பு சகோதர சகோதரிகளை. சகோதரிகள் சர்வசாதாரணமாக பேசும் பொழுது, அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும் பொழுது சாதாரணமா டைம் பாஸுக்கு நிறைய பொய் சொல்லக்கூடியவர்களாக நம்ம மாறிட்டு இருக்கிறோம். சற்று யோசிச்சு பாருங்க. நாம மரணிச்சோம்னா நாம மட்டும்தான் தனியா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பார்க்கணும். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்டாங்க, நம்மளுடைய பிள்ளைகள் வராது, நம்மளுடைய பெற்றோர்கள் வரமாட்டாங்க. நாம என்ன பேசுறோமோ அதுக்கு நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நாம என்ன செய்யறோமோ அதுக்கு நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நாளை அல்லாஹ்ட்ட போய் நாம தான் பதில் சொல்லணும். இப்ப நயவஞ்சகம் அப்படிங்கக்கூடிய இந்த நோய் நம்மளுடைய உள்ளத்துல தங்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட அதிகமா துஆ செய்யணும். யா அல்லாஹ், நயவஞ்சகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு, சத்தியத்தின்படி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தா, எங்களுடைய உள்ளத்துல உண்மையை எங்களுக்கு தா, அதையே எங்களுடைய நாவு பேசுவதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்யுன்னு நம்ம எப்போதுமே துஆ செய்யணும். நயவஞ்சகம் அப்படிங்கக்கூடிய இந்த நோய் மிக மிக கொடிய ஒரு நோய். ஒரு மனிதனுடைய மார்க்கத்திலிருந்து அவனை தூரப்படுத்தக்கூடிய நோய். நயவஞ்சகர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் வெறுக்கத்தக்கவர்கள். நயவஞ்சகர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ஈமானை மறைக்கக்கூடியவர்கள், பிறரும் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். நயவஞ்சகர்கள் எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, இஸ்லாத்துக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் வேலை செய்வார்கள். இப்பவும் இல்லை, ஆதி காலத்துல இருந்து அவங்க அப்படிதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து அப்படிதான். நம்மோடே இருப்பார்கள், நம்ம போலவே இருப்பாங்க, ஆனா நமக்கு எதிராக வேலை செய்வாங்க. முஸ்லிம்களை பிற எதிரிகளிடம் போட்டு கொடுக்கக்கூடியவர்களாக, இப்படி பல மோசமான கேரக்டர் உள்ளவங்க தான் அந்த நயவஞ்சகர்கள். அடிப்படையில ஏன் அப்படி அவங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னா, அவங்க மறுமை நாளையும் மறைவான விஷயத்தையும் நம்பல, உறுதியாக நம்பிக்கை கொள்ளல, அவங்க தீனை உறுதியா படிக்கல, அவங்களுடைய பெருமை அதை தடுத்து விட்டது. தீனை படிக்கிறதுல இருந்து, குர்ஆனை ஓதுறதுல இருந்து. உண்மையிலேயே இவர்களுக்கும் பாவ மன்னிப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வச்சிருக்கிறான். நான் செஞ்சது தப்பு, இனிமே இந்த மாதிரி பாவங்களை செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட அவங்க பாவ மன்னிப்பு கேட்டாங்கன்னா, இப்படியான டபுள் ஃபேஸா நான் இருக்கிறேனே, இப்படி இரட்டை முகத்தோடு நான் இருக்கின்றேனே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பாதுகாக்க வேண்டும், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுன்னு அல்லாஹ்ட்ட கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பான். அன்பானவர்களே, மரணிக்கும் பொழுது நாம தனியாக தான் மரணிக்க போகிறோம். நம்மளுடைய நிலைப்பாடை நாம தான் சரி செஞ்சுக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். எத்தனை மோசமான நிலைப்பாடுகளோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பிரைவேட்ல ஒரு வாழ்க்கை, பப்ளிக்ல ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். மிக மோசமான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக, அருவருப்பான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக தனிமையில நாம் இருக்கும் பொழுது இருக்கிறோம். வெளியில நல்லவும் போல இருக்கிறோம். இப்படியான இரட்டை நிலைப்பாடோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் அல்லவா? இதுதான் நயவஞ்சகத்தினுடைய அடிப்படை. ஒரு முஃமின் எல்லா நிலையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை வணங்கக்கூடியவனாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற நிலைப்பாடோடு இருக்கக்கூடியவனாக இருப்பான். ஒரு முஃமின் என்னைக்குமே இரட்டை நிலைப்பாடோடு இருக்க மாட்டான். அதனாலதான் இஸ்லாத்துல இஹ்சான் என்பது மிக உயர்ந்தது. இஹ்சான் அப்படின்னா நேர்மையான முறையில நடந்து கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேர்மைக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க தெரியுமா? அந்த உலகத்துல நேர்மைக்கு விளக்கம் கொடுங்கன்னா எப்படி விளக்கம் கொடுப்பாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி விளக்கம் கொடுத்தாங்க தெரியுமா? அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹ் ஃபஇன் லம் யகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை வணங்கும் பொழுது அவனை பார்ப்பது போல் வணங்குங்கள். அதுதான் இஹ்சான். அல்லாஹுவை பார்ப்பது போல் தொழுகையில் ஈடுபடுவது, அல்லாஹுவை பார்ப்பது போல் வியாபாரத்தில் ஈடுபடுவது. வணக்க வழிபாடு என்பது தொழுகை மட்டுமல்ல, நமக்கு தெரிஞ்ச விஷயம். வணக்க வழிபாடு என்பது ஹஜ் மட்டுமல்ல, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். வணக்க வழிபாடு என்பது நம்மளுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நடைமுறையும் வணக்க வழிபாடு தான். அல்லாஹ்வுக்காக என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அச்சத்தோடு நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடும் வணக்க வழிபாடு தான். அது பிரைவேட்டாகவும் இருக்கலாம், பப்ளிக்காகவும் இருக்கலாம். ஒரு மனிதனிடம் நான் பேசும் பொழுது அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், நான் உண்மையை பேச வேண்டும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அவனுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தால் அது வணக்க வழிபாடு. எந்த அளவுக்குன்னா வழி தெரியாதவனுக்கு வழி கற்றுக் கொடுத்தால், வழிகாட்டி கொடுத்தா அதுவும் வணக்க வழிபாடுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மனிதரை பார்த்து புன்முறுவல் சிரித்தால் அதுவும் வணக்க வழிபாடுன்னு சொன்னாங்க. அப்ப சுப்ஹானல்லாஹ், இந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபடும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்ப்பது போல் நாம் வணக்க வழிபாடுல ஈடுபடணும். அப்படி என்னால முடியல அப்படின்னா அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற நிலைப்பாட்டுல என்னுடைய வணக்க வழிபாடு இருக்கணும். முராக்கபத் அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே இருக்கின்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நாளை மறுமை நாள்ல இதை பற்றி விசாரிப்பான் இப்படிங்கிற அந்த எண்ணத்தோடே நான் என்னுடைய வணக்க வழிபாடுல, என்னுடைய நடைமுறையில இருக்கணும். பண்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இந்த நயவஞ்சகம் மிக மிக கொடுமையானது, மிக கொடுமையானது. இரட்டை நிலைப்பாடு மிக கொடுமையானது. அதே மாதிரி நயவஞ்சகர்கள்ட்ட நயவஞ்சக பண்புல ஒரு மிக முக்கியமான பண்பு தான் மார்க்கத்தை கேலி செய்தல், மார்க்கத்தை அவமதிக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை அவமதிக்கக்கூடிய செயல் இது நயவஞ்சகத்தினுடைய மிக முக்கியமான ஒன்று.
நீ நம்ம பார்க்குறோமா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தவர்களை தவிர சமூக ஊடகங்கள்ல இயங்கக்கூடிய முஸ்லிம் பிரபலங்களுடைய நிலை, பலருடைய நிலை, சிலரை அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான். பலருடைய நிலை என்ன? அவர்கள் அவர்கள் என்ன நினைத்து கொண்டார்கள்? மார்க்கத்தை இழிவுபடுத்தக்கூடிய அனைத்து விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்கத்தை இழிவுபடுத்துறதுன்னா என்னங்க? டெலிபரேட்டா போய் இஸ்லாமிய மார்க்கத்தை திட்டுறதா அப்படின்னு கேட்டா இல்லை. மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அம்சங்களை ஷரியத், அதை தான் நம்ம ஷரியத்துன்னு சொல்றோம். ஷரியத்துனா வே ஆஃப் லைஃப். ஷரியத்துனா தொழுகை ஷரியத், நோன்பு ஷரியத், ஜகாத் ஷரியத், நேர்மையான பிஸ்னஸ் ஷரியத், மனைவியோடு நல்லபடி நடந்து கொள்றது ஷரியத். ஷரியத்துன்னு சொன்னா it applies to everywhere. சில பேர் ஷரியத்துனா கவர்மெண்ட் மட்டும்தான் சொல்றாங்க. அது புரிதல் இல்லாதவர்களுடைய புலம்பல். அப்படி அல்ல. ஷரியத்துங்கிறது தனி மனித வாழ்க்கையில இருக்கு. ஷரியத்துங்கிறது பிஸ்னஸ் ஏரியால இருக்குது. ஷரியத்துங்கிறது காலேஜில் இருக்கு, ஸ்கூல்ல இருக்கு, எல்லா இடங்கள்லயும் இருக்கு. அப்ப சுப்ஹானல்லாஹ், இந்த ஷரியத்தை அசிங்கப்படுத்துதல், கேவலப்படுத்துதல், கொச்சைப்படுத்துதல். ஹிஜாப் அணிகிறாங்க, ஆனா அது ஹிஜாபே கிடையாது. இது ஷரியத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய செயல். பிற ஆண்களிடம் முஸ்லிமான பெண்கள், பிரபலங்கள், யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வலம் வரக்கூடியவர்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பாதுகாக்க வேண்டும். எத்தனையோ முறை நம்ம சொல்றோம், சொல்லிக்கிட்டே இருப்போம், ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறது நம்மளுடைய கடமை. என்றாவது ஒரு நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்கு தௌஃபீக் செய்வான் நிச்சயமாக. அந்த சகோதரிகள் மீண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை வணங்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு பயந்து அவர்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தாமல், இந்த உலக அலங்காரத்துக்கு அடிமையாகாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட மீளக்கூடிய சகோதரிகளாக மாறுவார்கள் என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு நாம சொல்லிக்கொண்டே இருப்போம். யாரையும் குறித்து சொல்லலை, யாரையும் பேரிட்டு சொல்லலை. அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்யணும், நான் உட்பட அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் சொல்றேன். அதே மாதிரிதான் முஸ்லிம் பிரபலங்கள், ஆண்கள் இஸ்லாத்தை கேலி செய்யக்கூடிய, கேலினா என்ன, வெறுமனை பேசுவது மட்டுமல்ல, செயல்பாடுகள்ல எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்திருக்கிறானோ அதை ப்ரொமோட் பண்றது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்கள், இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். முஸ்லிம் அப்படிங்கக்கூடிய பேரே கமர்ஷியலா பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்திருக்கிறானோ அதை ஒரு முஸ்லிம் செய்தால் அதை ஆதரிக்கக்கூடிய சமூகம் இருக்கும் என்பதனால அதை அவங்க செய்யறாங்க. உதாரணத்துக்கு இசையமைப்பாளராக, பாடகராக, இசைங்கிறது வந்து நாம வெறுக்கிறதெல்லாம் விட்டுருங்க, இஸ்லாமிய மார்க்கம் வெறுக்குது, அல்லாஹ் வெறுக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் வெறுக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சும் கூட நான் செய்ய தான் செய்வேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மார்க்கத்தை கேலி செய்யக்கூடிய ஒன்று.
அப்ப இதனால எனக்கு ரெகக்னேஷன் கிடைக்குது. நான் ஒரு முஸ்லீம், அட் the same time நான் ஒரு பாடகன், நான் ஒரு முஸ்லீம் அட் the same time ஒரு இசையமைப்பாளர், நான் ஒரு முஸ்லீம் அட் the same time நான் ஒரு ஆக்டர் அப்படின்னா எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குது இல்லையா? ஒரு முஸ்லீம் இப்படி இருந்தால் பொது சமூகத்துல பலரும் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓ, இப்படியான மார்க்கம் மார்க்கம் தீனுன்னு பேசக்கூடியவர்கள், குர்ஆன் சுன்னான்னு பேசக்கூடியவர்கள், ஹலால் ஹரான்னு பேசக்கூடியவர்கள், இப்படி அழகா வந்து ஒருவர் வந்து இசையமைப்பாளர் இருக்கிறாரு, சினிமால நடிக்கிறாரு, ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இடையில ஒரு வீடியோ வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு சகோதரர் வந்து டேட்டூ போட்டிருக்கிறாரு. அந்த டேட்டூ போட்டவரே சொல்றாரு, இஸ்லாத்துல முஸ்லீம்கள்லாம் டேட்டூ போட மாட்டாங்களே, ஹராம் சொல்லுவாங்களே, நீங்க போட்டிருக்கிறீங்க. அதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. ஹராம் எல்லாம் தான் ஹராமு. தப்பா பேசினாலும் ஹராம் தான், ஒருவரை வெறுத்தாலும் ஹராம் தான். அதெல்லாம் நம்ம மனசை பொறுத்து இருக்குது. சுப்ஹானல்லாஹ். எப்படின்னா, ஒரு முஸ்லீம் அப்படி சொன்னா அதை அப்படி பாப்புலர் ஆக்குறது ஆக்குவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சே சொல்லுவார் அவர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த சோசியல் மீடியா வழியாக நயவஞ்சகம் சாதாரணமா பரவிட்டு இருக்குது. இரட்டை நிலைப்பாடு சாதாரணமா பரவிட்டு இருக்குது. எதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தடுத்தானோ அதை செய்யக்கூடிய அந்த நிலை சாதாரணமா பரவிட்டு இருக்குது. இதெல்லாம் உள்ளம் தொடர்பான நோய். இந்த உலகம் நம்மை ஏமாற்றுகின்றது, ஷைத்தான் நம்மை ஏமாற்றுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடிய நதர்மை சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதோ ஒரு அப்ளிகேஷன் வருது, அது என்ன வந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தணும்னு இருக்கா என்ன? சூது விளாடுறாங்க, சூது தவறுங்கிறது தெரியும், ஹராமுங்கிறது தெரியும். அது வேற ஒரு நேம்ல, ஒரு கேம் நேம்ல வரும், அதையும் விளையாடி பார்க்கிறதா ஒரு முஸ்லீம் என்பவன்? அப்போ உள்ளத்துல இருக்கக்கூடிய நோயினுடைய வெளிப்பாடு தான் இது. படம் வரைகிறது தவறுன்னு தெரியுது, ஆனா அதுல ஒரு ஆப்ல வரும், இப்படி படம் வரையலாம், படம் வரைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னா அதை வரைஞ்சு பார்க்கிறதா ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம்? இல்லை. பண்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்தவர்களை தவிர இந்த விஷயத்துல நாம கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய மக்களை, நம்மளுடைய குடும்பத்தை கேர்ஃபுல்லா இருக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகையால நம்முடைய உள்ளத்தை நாம வந்து சரி செய்வோம். உள்ளத்துல நயவஞ்சகம் இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். சஹாபாக்கள் பயந்தாங்க சகோதர சகோதரிகளே, நயவஞ்சகத்துக்காக பயந்தாங்க. என்னுடைய உள்ளத்துல நயவஞ்சகம் வந்துடுச்சோ, நிஃபாக் வந்துடுச்சோ அப்படின்னு பயந்தாங்க. என்னுடைய வாழ்க்கையில இந்த நயவஞ்சகம் அப்படிங்கக்கூடிய ஒன்று வந்து என்னுடைய தொழுகையை கெடுத்துடுச்சோ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நயவஞ்சகர்களுக்கு ஃபஜர் தொழுகை ரொம்ப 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 கஷ்டமா இருக்கும், இஷா தொழுகை ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேர் நாம ஃபஜர் ஒழுங்காக தொழுகிறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். நமக்கு தூக்கம் ரொம்ப முக்கியமாக தெரிகின்றது தொழுகையை விட, குர்ஆனை விட. குர்ஆனை நம்ம ஓதி இருக்கிறோமா? நயவஞ்சகர்களுக்கு குர்ஆன் ஓதுறது வெறுப்பாக இருக்கும். நம்மள எத்தனை பேருக்கு குர்ஆன் ஓதுறது வெறுப்பாக இருக்கின்றது யோசிச்சு பாருங்க.
குர்ஆனை நேசிக்காதவர்களாக எத்தனை பேர் நாம இருக்கிறோம்? நம்முடைய உள்ளத்துல குர்ஆனுடைய நேசம் இல்லையே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். ஆகையால நம்மளுடைய உள்ளத்தை நாம சரி செய்வோம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. நிஃபாக் இல்லாத உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. சத்தியத்தின்படி வாழ்ந்து பிற மக்களுக்கு சத்தியத்தை உறக்கச் சொல்லக்கூடிய நல்ல தாயிகளாக என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. மரணிக்கக்கூடிய தருவாயில சத்திய கலிமாவான அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை அன்றி அல்லாஹுவை தவிர வணங்கத் தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், மேலும் நான் சாட்சி கூறுகின்றேன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள் என்கின்ற இந்த சாட்சியோடு இந்த கலிமாவோடு நம்முடைய ரூஹ் பிரிய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியான ஒரு நல்ல மரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு வழிபட்டு வாழக்கூடிய நல்ல வாழ்க்கையை தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய நன்மையான காரியங்களை அனைத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. மீண்டும் ஒரு முறை நாம இன்ஷா அல்லாஹ் தஆலா இப்படியான ஒரு நேரலையில சந்திப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.